அனைவருக்கும் வணக்கம். This is சிவராமன் (I.P.S). வேலூர் மாவட்டத்தோட புதிய காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பெடுத்திருக்கேன். இதற்கு முன்னால் சேலம் மாநகரத்தில் துணை ஆணையராக வந்து ஒரு வருட காலம் பணியாற்றிட்டு, அதுக்கப்புறம் பணி மாறுதலில் வந்து இப்போ வேலூருக்கு வந்திருக்கேன். என்னோட ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ், அதுக்கப்புறம் கிரைம் ப்ரிவென்ஷன், ரெண்டாவது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றத்திற்கு தனி கவனம் செலுத்தி, இப்ப ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டா கூட அது ஒரு கொக்னிசபிள் அஃபென்ஸாக இருந்துச்சுன்னா சார்ஜ் ஷீட் போட்டு இன்வெஸ்டிகேஷனை ஃபாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டுட்டு ட்ரையல் வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு அந்த அக்யூஸ்டுக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபாலோ அப் இருக்கும். அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து ஸ்டேட் பார்டர் ஷேர் பண்ணுறோம். இப்போ பாஸ்ட்லேயும் சரி நிறைய பல்க் குவான்டிட்டிஸ் வந்து பிடிச்சிருக்காங்க, எஸ்பெஷலி கஞ்சா, அதுக்கப்புறமா.